Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
சரி, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
போன பதிவில் நீங்கள் டாக் ஃபார்ம் வச்சிருக்கீங்க, அதை பற்றி நம்ம ஃபார்ம் பார்த்தோம்.
ஆமாங்க.
இதில் வந்து புறா ஃபுல்லாக வச்சிருக்கீங்க. இது என்ன டைப்பான புறா வச்சிருக்கீங்க?
ஆனா இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து இப்போ pure Indian fantail plus American mixed இருக்குதுங்கண்ணா. இது வந்து ஃபேன்டைல் வெரைட்டிங்க.
ஓகே ஓகேங்க.
வந்து விசிறிவால் புறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இது வந்து ஃபேன்டைல் வெரைட்டிங்க எங்களை இதெல்லாமே.
ஆ, இது எத்தனை வருஷமான பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வச்சிருக்காங்கண்ணா. இது சும்மா ஒரு ஹாபியா ஒரு சின்ன கூண்டுல தான் ஆரம்பிச்சதுங்க.
ஓகே ஓகேங்க.
சின்னதா இருக்கட்டும், வீட்டுக்கு அழகுக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது.
ஓகே ஓகேங்க.
இதை பொறுத்தளவுக்கு என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்குங்கண்ணா. என்னதான் ஒர்க் பண்ணிட்டு வந்திருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் அது வந்து குளிக்கிறத பார்த்து, தீனி சாப்பிட்றத பார்த்து, அந்த குஞ்சுகளுக்கு தீனி ஊட்டுறத பார்த்து அப்படின்னா பயங்கர ரிலாக்ஸேஷன் ஆயிருங்க இருக்கும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
ரெண்டாவது இதை பார்த்தா ஒரு அழகு இருக்குங்கண்ணா. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா ஆகுங்கண்ணா.
ஓகே, நம்மகிட்ட எத்தனை பேர்ண்ணா இருக்கு மொத்தமாக?
ஆனா இப்ப வந்து ஒரு ப்ரீடிங் பேருங்கிறது ஒரு நாற்பது பேர் இருக்குதுங்கண்ணா. நாற்பது ஜோடி புறா ப்ரீடிங் புறாவா இருக்குதுங்க.
ஆ ஓகே, பெரிய புறா.
ப்ரீடிங்னா பெரிய புறா இல்லைங்களாங்கண்ணா.
ஆ ஓகே
அதுல இருந்து சிக்ஸ் வர்றதை நம்ம சேல் பண்றதுங்கண்ணா. சில பேர் ப்ரீடிங் பேர் கேட்பாங்க.
ஓகே ஓகேங்க.
ஸ்டார்டிங்ல வளர்த்த ஒரு ஒரு சிலர் ரெண்டு பேர் கேட்பாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சிக்கு எடுத்துக்கங்க நம்ம சொல்லி அட்வைஸ் பண்றதுங்க.
ஓகே ஓகேங்க.
இல்லை எனக்கு பணம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அடல்ட்டு தான் வேணும் அப்படின்னா அடல்ட் எது கேட்குறாங்களோ அதை பிடிச்சி கொடுத்துட்றதுங்க. அது பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்க. கலர் வேரியன்ட் இருக்குது. இது என்னென்ன கலரில் நம்மக்கிட்ட இருக்கு?
ஆனா இப்போ வந்து எல்லா கலர்ஸுமே இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன்ல வந்து ஃபேன்டைல் அப்படின்னாலே ஒயிட்டு தான் நிறைய பேர் வளர்த்துவாங்கண்ணா.
ஓகே. ஆ ஆமாம்.
இப்போ நம்ம வந்து ஒயிட்டு, ப்ரௌனு, காசினு, அடுத்தது வந்து உங்களுக்கு இதுலேயே வந்து டெயில் மார்க்கு இந்த டைப்ஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இது இப்போ சிக்கிலேருந்து அடல்ட் ஆகிறதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
ஆனா இது வந்து எல்லா புறா மாதிரி தாங்கண்ணா, சாதா புறா மாதிரி தாங்க இதுவுமே. ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸ் பிரீட் ஆயிருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
நாற்பது நாள் கொஞ்சம் பொரிச்சு பெருசு பண்ணிருங்கண்ணா Sale ஆக்கி.
Okay okay.
இது வந்து நம்ம பெருசா மெயின்டெனன்ஸ் இதுல வந்து எதுவுமே இல்லைங்கண்ணா. இப்போ நானே இந்த கேஜ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நானே தான் போட்டேங்க.
Okay okay.
இந்த Gauge setup ஃபுல்லாமே நானே போடுறதுக்கு வந்து இப்போ நமக்கு ஈவன் பாத்ரூம் போனாங்க கூட கீழே விழுகிற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்காங்க.
Okay okay. Okay okay.
கீழே வந்து கிட்டத்தட்ட நான் இப்போ கூட்டியே கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசம் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்னன்னா பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லைங்கண்ணா.
Okay
ரொம்ப உங்களுக்கு அந்த டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இதுல பெருசா இல்லைங்க. நம்ம என்னன்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து கூண்டுக்குள்ள வந்து இந்த அதிகமா பெயின் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஒரு டைம் போட்டக்ஸ் மருந்து அடிச்சு விட்டா சரிங்க.
okay ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
நம்ம நார்மலா அடிக்கிற போட்டக்ஸுங்க.
இதுக்கு எந்த மாதிரிண்ணா ஃபீடெல்லாம் கொடுப்பீங்க?
ஆனா இப்ப ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா கொடுக்கறது கம்பு, சோளம், ராய், திணை இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கலாங்க. இதை பொறுத்தளவுக்கு என்னன்னா ரொம்ப தூரம் பறக்காத இது வந்து ஃபேன்சி வெரைட்டிங்க.
ஓகே ஓகேங்க.
இது ஃபேன்சி வெரைட்டிங்காட்டி கண்டிப்பாக நீங்கள் கொஞ்ச நாள் கம்பெனி ஃபீட்ஸ் வந்து உள்ள இன்க்ளூட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு வளர்த்துறீங்கன்னா பெருசாக தெரியாது, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் ஒன்றும் பெருசாக பாதிக்காதுங்க.
ஆ.
இப்போ நான் வந்து கம்பெனி ஃபீட் வந்து ஏன் ஃபீட் பண்ணுறேன்னா, கொஞ்ச நாள் நான் கம்பெனி ஃபீட்டை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னா, கம்பெனி ஃபீட்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னா இந்த லேயர் பில்லட்ஸ் தாங்க.
ஓகே ஓகேங்க.
அது வந்து நான் பெரிய அளவில் உள்ள உள்ள ஆட் பண்ணுறது ரொம்ப பெரிய அளவில் பண்ணாலும் என்ன பண்ணுன்னா குஞ்சு பொறிச்சுக்கிட்டே இருக்கும், இங்கிருந்து போகிற குஞ்சு பொறிக்காதுங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்ம சிக் கொடுத்துருப்பாங்களாங்கண்ணா, அந்த சிக் போய் பெருசு பண்ணி குஞ்சு ஆகும்போது அது குஞ்சு பொறிக்காதுங்க.
ஓகே ஓகே, புரியுது. ஆ ஆ.
ரிசல்ட் அதில் போய் அடிவாங்க. இது என்னன்னா நம்ம ஓப்பன் ப்ரீடிங் தாங்கண்ணா. நம்ம பொறுத்தளவுக்கு ஓப்பன் ப்ரீடிங் தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அது பாட்டில் எல்லாமே வெளியே தான் இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.
மண்ணில் என்ன ப்ரோட்டீன் கிடைக்குதோ, விட்டமின்ஸ் கிடைக்குதோ அது எல்லாமே பொறிக்குங்க. பச்சை தழை அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கங்க. நான் இது ஏன் ஆட் பண்றேன்னா, இது வந்து குஞ்சுகளுக்கு வந்து கொஞ்சம் குஞ்சு ஆரோக்கியமா பெரிய சைஸா வருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
அப்படி வந்தா தான் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதுல இல்லை கொஞ்சம் இன்க்ளூட் ஆகி வரும்.
ஓகே
அதுக்காக மட்டும்தான் கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ரேஷியோல தான், ஹண்ட்ரட்ல தேர்ட்டி பர்சன்ட் ரேஷியோல தான் அதை ஆட் பண்ணணும். ஏன்னா அதையும் நான் அதிகமாக ஆட் பண்ணேன்னா என்னன்னா காஸ்ட் வைஸ் என்னால் வந்து பேர் பண்ண முடியாதுங்க. அது கிட்டத்தட்ட நாற்பது ரூபா வருதுங்க கிலோங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ நம்ம டெய்லி போடுற ஃபுட்டோட வந்து அதை நம்ம ரொம்ப அதிகமாக அதையே கொடுத்தோம் அப்படின்னா டெய்லி மெயின்டெனன்ஸ்க்கே வந்து அது ஆயிரம் ரூபாய் ஆயிருங்க.
ஆ ஆ.
ச தீனி செலவே வந்து பார்த்தா அது பெரிய ரிசல்ட் இருக்காது, மெயின்டெனன்ஸ் காசு கிடைக்காதுன்னு வைங்களேன் அமௌண்ட்டு.
ஓகே ஓகே. ஓகே ஓகேண்ணே. இப்போ சிக்கில் இருந்து அடல்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் இப்போ நீங்கள் சிக்கை எடுத்துக்கிட்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி இருபது நூற்றம்பது நாளில் குஞ்சு பொரிச்சிருங்கண்ணா. அதே பெருசாகி அடல்ட் ஆகி குஞ்சு பொரிச்சிருங்க.
ஓகே. நூற்றி இருபது, மூணு மாதம் நாலு மாதம்.
நூற்றி ஐம்பது நாளுங்கண்ணா, மூணு மூணு மாசங்க, மூணு டு அஞ்சு மாசம் போது உங்களுக்கு குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஒன் இயர் ஆகும்போது உங்களுக்கு நல்லா அடல்ட் ஆகிக்குங்கண்ணா.
ஓகே, அதிகபட்சம் எத்தனை எக்குண்ணே வைக்கும்?
அடல்ட் ஆகிக்கும் நல்லா. ஆனால் இது மேக்ஸிமம் ரெண்டு முட்டை தான் வைக்குங்க. ரெண்டு முட்டையுமே காப்பாத்திரும்.
Okay okay.
ரெண்டுமே ரெண்டுலையுமே வந்து இதுல ஒரு அதிசயம் என்னன்னா வர்ற கொஞ்சம் மேல் ஃபீமேலாக தான் வருங்க. ஒரு Eighty ninety percent மேல் ஃபீமேலாக தான் வருங்க.
Okay okay. Okay okay.
அப்புறம் தான் ரெண்டு மேலே வரும்னா ரெண்டு ஃபீமேலாக வரும். அது நைன்டி பர்சன்ட் வந்து மேல் ஃபீமேலாக தான் வருங்க.
Okay okay.
இது இது இன்கம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு ப்ராஃபிட்டபிளாக தான் இருக்குங்கண்ணா. ஒன்றும் தப்பெல்லாம் சொல்ல முடியாதுங்க, ப்ராஃபிட்டபிளாக தான் இருக்குங்க.
Okay ஓகேங்க.
ஒன்றும் நம்ம எனக்கும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. ஃபுட்டு மெயின்டெனன்ஸ் எல்லாம் போக பார்த்தா இது மாதம் ஒரு இப்போ நமக்கு நாற்பது பேருக்கு மாதம் எனக்கு ஒரு பத்து ரூபா நிற்குங்கண்ணா.
ஆ ஆ.
மினிமம் இப்போ ஏழு டு பத்து ரூபா நிற்குங்கண்ணா ஈவன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே.
இப்போ அதே வந்து ஒரு மாதம் இல்லாமல் இருக்கும், இன்னொரு மாதம் பத்து ரூபாங்கிறது பாஞ்சு ரூபா நிற்குங்க.
செலவுன்றது எந்த மாதிரிண்ணா இருக்கும்?
நான் இப்போ மாத செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு காஸ்ட் வந்து பார்த்தா ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா பண்ணிடுவாங்கண்ணா தீனி செலவு மட்டுங்க.
ம்.
அப்புறம் பெருசாக எதுவும் மெயின்டெனன்ஸ் இல்லைங்கண்ணா, தண்ணி தாங்க, தீனி தண்ணி அவ்வளோதாங்க.
ஓகே
அப்புறம் அது வெளியே போகிறங்காட்டி எனக்கு லோடு இல்லைங்கண்ணா, மெயின்டெனன்ஸ் லோடு இல்லைங்க, வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வரங்காட்டி.
ஓகே ஓகேங்க.
இப்போ ஈவன் இதையே வந்து நான் ஃபுல்லாக எல்லாம் அந்த இதெல்லாம் நான் முன்னாடி பண்ண சிஸ்டம்ங்க.
ஆ.
இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் கேஜ் போட்டுங்க, ஒவ்வொரு கேஜுக்குள்ளேயும் ப்ரீட் ஆக பண்ணுங்க.
ஓகே ஓகே.
என்னன்னா மேல் ஃபீமேல் உள்ளதுக்கு போட்டு அதுக்குள்ள ப்ரீட் ஆகி அதுல குஞ்சு வந்தா அந்த குஞ்சு எடுத்து சேல் பண்ணி இது பண்ணுங்க.
ஆ.
இது பண்ண ரிசல்ட் பயங்கர ரிசல்ட்டுங்க, நல்லா வந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு பெரிய தலைவலி என்னன்னா, இது காலையிலயும் சா தீனி தண்ணி வைக்கணும், சாயந்தரம் கண்டிப்பா தண்ணி வைக்கணுங்க.
ஓகே ஓகேங்க.
இது பார்த்தா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியா இருந்தது.
பண்ணி வைக்கணும். ஓகே
இப்போ இந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பிளைவுட் ரேக் போட்டு அடிச்சு உள்ள போட்டங்காட்டி எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. இதுல ஒரு பிரச்சனை என்ன ஒண்ணுன்னா, அடி வாங்கும் அப்படின்னா ஆஹ் அதிகமான எண்ணிக்கையில வச்சிருந்தோம்னா குஞ்சுகள் அடி வாங்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
ஏன்னா வேற புறா போய் இன்னொரு புறா கொத்துங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ.
இதனால என்னன்னா இதை நம்ம டெய்லி அடைச்சு வச்சு வளர்த்த முடியாதுங்க.
ம்.
அட்லீஸ்ட் நம்ம டெய்லி நீக்கி விட்டா மட்டும்தான் இந்த சிஸ்டம் செட் ஆகுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த கே ரேக் காலனி ப்ரீடிங் இல்லாமல் கேஜ் ப்ரீடிங் போட்டீங்கன்னா தான் இதுல செட் ஆகுங்க.
ஓகே ஓகேங்க. இது எப்படி இப்போ நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்க போயிட்டு வ- உடனே ஓப்பன் பண்ணிட்டு வளர்க்கலாமா?
சரிங்க.
இது அதிக தூரம் பறந்து போயிருமா எப்படின்னு?
ஆனா இது ரொம்ப தூரம் பறக்காதுங்கண்ணா. ஆனா வந்து ரொம்ப அடல்ட் எடுத்துட்டு போறாங்கன்னா கண்டிப்பா ஒரு மாசம் நாளுக்கு அடைச்சு வச்சு வளர்த்துறது பெஸ்ட்டுங்க.
ஓகே ஓகே. அடைச்சி வச்சு வளர்க்கலாம் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பதினஞ்சு நாளாவது ஈவன் அடைச்சு வச்சு வளர்த்தணுங்க. இல்லைன்னா பறக்குங்கன்னா ரொம்ப தூரம் பறக்கும்போது பூனை ஏதாவது இருந்துச்சுன்னா பிடிச்சிருங்க.
ஓகே ஓகேங்க.
இது ரொம்ப பறக்க முடியாத பிரீட்ஸுங்க.
ஓகே ஓகே.
இதை பொறுத்தளவுக்கு என்னன்னா அழகுதாங்க மெயின். இதுல மேட்ரே வந்து அந்த அழகு, டெய்லு, கிரஸ்ட்டு, அப்புறம் வந்து இதுல வந்து என்னன்னா பூட்டுங்க.
ஆ ஓகே ஓகேங்க.
பூட்டுங்கிறது அந்த காலில் இருக்கிற விசிறி முடிங்க, அது அதோட பூட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
இது எல்லாமே வந்து அழகுதான் நீங்களே மெயின்.
ஓகே ஓகேங்க. இதை நீங்கள் எப்படி நான் சேல் பண்ணுவீங்க?
ஆனா இது வந்து எனக்கு சேல் பிரச்சனையே இல்லைங்கண்ணா. இது ஒரு அளவுக்கு எனக்கு சேல் ஆயிட்டே தான் இருக்குதுங்க. எனக்கு வந்து லோக்கல்ல சேல் பிரச்சனை, நான் மேக்ஸிமம் லோக்கல்ல விற்கிறது இல்லைங்கண்ணா. இங்க லோக்கல் சேல் நமக்கு வந்து எங்க வீட்டுக்கு வந்து பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி தாங்க.
ஓகே ஓகேங்க.
என்னன்னா இது வந்து எனக்கு எல்லாமே முன்னாடியே அமௌண்ட் போட்டுருவாங்கண்ணா. நம்ம பஸ்ல வச்சு விட்றதாங்க. ஃபர்ஸ்டே நம்ம வந்து எஃபில போஸ்ட் போடுவோங்கண்ணா, இல்லைன்னா நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம். நிறைய பேர் இவங்க இருக்காங்கண்ணா, க கடைக்காரங்களே இருக்காங்க, பெட் ஷாப்பு அந்த மாதிரிலாம் இருக்காங்கண்ணா.
பெட் ஷாப் கடை. ஆ ஓகே ஓகேங்க.
பெட் ஷாப் ஏன்னா இதுல வந்து ரொம்ப டாக்ஸ் அளவுக்கு வந்து இது ரொம்ப காஸ்ட்லியான பொருள் இல்லை இல்லைங்க.
ஓகே ஓகே
அதனால என்னன்னா பெட் ஷாப்ல பத்து பேர் வேணும்னாலும் கேட்பாங்கண்ணா. வெள்ளிக்கிழமை எடுத்து பத்து பேர் போட்டா ஞாயிற்றுக்கிழமை பத்து பேர் வித்துருங்க.
ஓகே ஓகேங்க. வித்துரும். ஆ ஆ.
இருபது ஜோடி புறா உங்களுக்கு வித்துரும், ஈஸியா வித்துரும். ஏன்னா இது நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க, அதனால வித்துரும்.
ஓகே ஓகேங்க.
இப்ப இருபது ஜோடி புறாவை நான் இங்க விற்கணும் அப்படின்னா பத்து ஜோடி நான் இங்க விற்கணும்னா ஒருத்தர் எடுக்கிறது ஒரு ஜோடி எடுப்பாங்க. அவங்க இங்க வந்து காலையில இருந்து போறதுக்கு எனக்கு அந்த கலர் வேணும், இந்த கலர் வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும், ஆஹ் சில இதெல்லாம் சொல்லுவாங்க, டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஓகே ஓகே
நான் என்ன சொல்றதுன்னா பிடிச்சா எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு தான் நான் சொல்லிடுறதுங்க. ஏன்னா இது நம்ம ஒரு ஜோடிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்றது எல்லாம் பண்ணலாங்கன்னா சில பேர் வந்து பாக்குறக்காக வருவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பார்த்துட்டு போங்கன்னு நான் சொல்லிடுறேங்க.
ஓகே ஓகேங்க.
ஆஹ் சில பேர் என்னன்னா அவங்ககிட்ட ரெண்டு மூணு மணி நேரம் கிளாஸே எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு அது சொல்லி சொல்லி நமக்கு டயர்ட் ஆகிருங்க.
ம் ம். சொல்லி சொல்லி ஆ ஓகே ஓகே
அதனால என்னன்னா பெட் ஷாப் பிரச்சனை இல்லைங்கண்ணா, ஃபோன் பண்ணுவாங்க, நான் முன்னாடியே அமௌண்ட் போட்டுருவாங்கண்ணா, நான் பஸ்ல வச்சுட்டா சரிங்கண்ணா. நம்ம பல்லாவரம் அடுத்து இங்க மேக்ஸிமம் சென்னை போயிருதுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இது சென்னை சைடு வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வச்சுட்டா சனிக்கிழமை போயிருங்க.
ஓகே ஓகேங்க. Okay okay
சனிக்கிழமை மார்க்கெட்டுங்க, ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுங்க. வித்துருங்க. விற்கலைன்னா அடுத்த வாரம் வித்துக்குவாங்க அவங்க, பிரச்சனையே இருக்காதுங்க.
okay okay.
பீஸ் கணக்கு ரேட்டுங்கண்ணா.
ஆ ஆ.
இப்போ ஈவன் வந்து நம்ம இங்கே ஜோடி என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அது பீஸ் கணக்கு ரேட்டுங்க.
பீஸ் கணக்கு ரேட்டாக.
நம்ம மேல் ஃபீமேல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. நம்ம இத்தனை ஜோடி இத்தனை பேர் அப்படின்னு பீஸ் போட்டுவிட்டா சரிங்க.
ஓகே ஓகே
அவங்க மே மேக்ஸிமம் நம்ம பேர் ஐடென்டிஃபை பண்ணி தான் போடுவோங்க.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ.
அவங்க போய் பேர் மேட்ச் பண்ணி சேல் பண்ணிக்குவாங்கண்ணா, பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணுவீங்களாண்ணா? இப்போ கஸ்டமரே டேரெக்டாக கேட்குறாங்க, எனக்கு ஒரு ஒரு பேர் வேணும், ரெண்டு பேர் வேணும் அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஆனால் இது கண்டிப்பாங்க.
இல்லை மினிமம் இத்தனை பேர் எடுக்கணும்னு ஏதாவது இருக்கா? இல்லை
ஆனா இது நம்ம அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா. எனக்கு என்னன்னா ஒரு பேர் எடுத்தாலும் நான் வச்சு விட்டுட்டு தான் இருந்தேங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வச்சு விட்டுட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்லங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இப்போ நான் வச்சு விட்றேங்கண்ணா, விட்டுறேன்னு இல்லைங்க. என்னன்னா எனக்கு தாராபுரத்துல இருந்து என்ன பஸ் மெயின் பஸ் போகுதோ அந்த ஊர்னா எனக்கு பிரச்சனையே இல்லைங்கண்ணா. ஏன்னா இங்கிருந்து போனோன்னே எனக்கு இங்கிருந்து தாராபுரம் பதினஞ்சு கிலோமீட்டருங்க.
ஓகே ஓகேங்க.
நான் தாராபுரம் இதுக்காக போக முடியாதுங்கண்ணா.
ஓகே ஓகே
ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா போற அன்னைக்கு போற எடுத்து பேக் பண்ணிட்டு போறோம்னா அந்த அன்னைக்கு பஸ்ல வச்சிடுறோம்னா அவங்க டக்குன்னு எடுத்துக்கணும். இப்போ ஈவன் எனக்கு மதுரை, திருச்செந்தூர் இந்த மாதிரி இடத்துக்கு இந்த சைடு போற பஸ்க்குலாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. இது எனக்கு சேலம் இந்த சைடு எல்லாம் என்னன்னா எனக்கு வந்து மினிமம் வந்து ஒரு ஜோடி ஒரு பத்து பேர்னாவது எடுத்தா தான் தாராபுரம் போனீங்கன்னா டைரக்ட் சேலம் பஸ் வந்து டைமிங்க்கு தான் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. ஆ ஓகே ஓகே.
ஈவன் ரெண்டு பஸ் தான் இருக்குதுங்க ஒரு நாளைக்கு. இதை விட்டீங்கன்னா எனக்கு வந்து கரூர் தான் போகணும். கரூர் போகணும் இல்லை நான் ஈரோடு போகணும்.
ஆ
ஈரோடுன்னா எனக்கு இங்கிருந்து எழுபது கிலோமீட்டருங்க.
ஓகே ஓகே.
எழு ஆமாங்க, நான் கிட்டத்தட்ட போ அப் அண்ட் டவுன் எனக்கு இரநூறு கிலோமீட்டர் போகணுங்கண்ணா.
லாங் டிஸ்டன்ஸ். ஆ ஓகே ஓகே.
என்னன்னா நம்ம ஒரு பத்து பேர் எடுத்தானாவது கொண்டு போய் வச்சு விடலாங்கண்ணா. ரீசனபிள் ரேட்னா பத்து பேருக்கு கொண்டு போய் வச்சுடலாம்.
ஆ ஆ ஓகே
நமக்கு ஒரு ரீசனபிள் ரேட் கிடைக்குங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு என்னன்னா டேரக்ட் கஸ்டமர் கொடுத்துட்டா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு எனக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. ம்
ஏன்னா அவங்க சரௌண்டிங் பெருசாகும், நமக்கு ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கும், ஒரு இது இருக்கும், கூப்பிட்டா ஏதாவது டவுட்ஸ்னா கேட்பாங்க.
ஓகே ஓகேண்ணே.
அந்த மாதிரி இருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இல்லை
ஓகே ஓகேண்ணே. இது என்ன ப்ரைஸ்ண்ணே சேல் பண்ணுவீங்க?
ஆனா இப்போ வந்து இது கலர்ஸ் பொறுத்து தான் ரேட்டுங்கண்ணா. இதுல வந்து முதல்ல வந்து மார்க்கெட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருந்ததுங்க ஜோடி.
Okay okay
ஈவன் நான் கேஜ் போட்டு நான் இது பண்ணி நானே ஏகப்பட்ட கூட ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தேங்க ஜோடிங்க. இப்போ மார்க்கெட் எல்லாமே டவுனுங்கண்ணா.
okay okay okay.
Down means இப்போ நான் மினிமம் பேர் வந்து அறுநூறுவாய்க்கு கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே சிக்குங்களா? ஆ சிக்கு.
சிக்குங்க சிக்குங்க சிக்கு வந்து அடல்ட் வந்து கலர்ஸ் பொறுத்த ரேட்டுங்கண்ணா.
Okay okay
இப்போ இதுலேயே வந்து உள்ள கா பார்த்தீங்க அப்படின்னாலுமே நமக்கு அந்த பிளாக்கு பிளாக்ல வந்து நம்ம ப்ரௌன் மிக்ஸ்டு அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்கண்ணா.
okay
அடுத்து இந்த ரிப்பன் டைல் அந்த மாதிரிலாம் இருக்குங்கண்ணா.
okay
அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் வருங்கண்ணா.
okay ஓகேண்ணே.
அடல்ட்டு சிக்குமே அதை எடுத்தாங்க அப்படின்னா தௌசண்ட் வரைக்கும் வருங்கண்ணா. அதோட சிக் பேர் வந்து இப்போ நல்லா வந்து கலர்ஸ் சிக் இருக்குங்கண்ணா, பிளாக் அண்ட் ஒயிட் சிக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
வர்றது வந்து நம்ம ஒரு பத்து டைம் ப்ரீட் ஆகுதுன்னா ஒரு டைம் தான் வருங்கண்ணா அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதனாலதான் ப்ரைஸ் பெரிய வேரியேஷன் இல்லைங்க. ஒரு இரநூறுவா என்ன பண்ண வருங்க, அவ்வளோதான்.
இரநூறுவா என்ன பண்ண வரும். ஓகே ஓகேண்ணே. இது இப்போ முட்டை போட்டுச்சுன்னா எத்தனை நாள் நான் பொரிக்கும்?
ஆனால் இது maximum twenty eight days twenty இப்போ உங்களுக்கு குஞ்சு பொரிச்சதுன்னா பதினெட்டு நாளுக்குள்ளேயே முட்டை குஞ்சு பொரிச்சிருங்க.
திரும்ப
நாற்பது நாளுங்க போது குஞ்சு பெருசாகி வெளியே வந்துருங்க.
இல்லையா வந்துடும். திரும்ப அடுத்து அதே முட்டை வைக்க நாற்பது நாளுக்கு ஒருக்கா முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும்.
நாற்பது அடுத்த ஹேட்சுக்கு அது வந்துருங்க. பேர்ட்ஸ் வந்து முட்டை முட்டை வச்சு அடுத்த ஹேட்சுக்கு அது வந்துருங்க. குஞ்சு இருக்கும் போதே வந்து ஃபீமேல் வந்து முட்டை வச்சிருங்கண்ணா.
Okay okay
திருப்பி அடுத்த குஞ்சுக்கான லே எக்கு பண்ணிடும். மேல் தான் அந்த குஞ்சுகளை பெருசு பண்ணிக்குவாங்க.
okay ஓகேண்ணே.
அதுக்கு இப்போ ஸ்டேஜ் ஆச்சு அப்படின்னா இரு ஒரு பாஞ்சு நாளைக்கு மேலே வந்து திருப்பி ஃபீமேல் முட்டை வச்சிரும்.
ஓகே ஓகே
திருப்பி வந்து ஃபீமேல் தான் அடப்படுத்திருக்கும். மேல் வந்து என்னன்னா ரெண்டு குஞ்சுகளை அது பார்த்துக்குங்க, அது மெயின்டெனன்ஸ் பண்ணி அது பார்த்துக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
நம்ம வாத்து இதெல்லாம் வச்சுருந்தீங்க, வாத்தெல்லாம் எப்படிண்ணே?
ஆனா இது ஆனா இது இல்லாம கொஞ்சம் வாத்து வந்து வீட்டு செலவுக்காக வச்சிருந்ததுங்க.
வீட்டுக்காக வச்சுருக்கீங்க.
அது ரெண்டு ஒன்று வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் முப்பது நாற்பதுல வச்சிருந்தாங்க. நல்லா குறைச்சிட்டாங்க, முடியல, தீவனம் வாங்கி போட முடியலன்னு சொல்லிட்டு குறைச்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
நான் இப்போ கூஸ் வேணா இருக்குதுங்கண்ணா. கூஸ் வந்து குஞ்சு பொரிச்சா கொடுக்குறேங்கண்ணா. அது சேல் பண்ணிட்டு தான் இருக்கேங்க.
சேல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஓகே ஓகே.
அது கூஸ் ஒரு நாலு பேர் இருந்ததுங்கண்ணா, அப்படியே கொடுத்துட்டேங்க. இப்போ ஒரு மூணு ஜோடி மட்டும் கூஸ் இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
ப்ரீடிங் பேர் இருக்குதுங்க. அப்போ சிக்கு வந்ததுன்னா அதுல இருந்து கொடுக்குறது. முன்னாடி கேட்டு வச்சிருப்பாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறதுங்க. அப்புறம் கோழி வந்து நம்ம வச்சிருக்கிறது பெருவடை கோழிகள் எல்லாம் வச்சிருக்காங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
ரொம்ப பெருவடையில வந்து ரொம்ப கட்டு சேவல் அந்த மாதிரி இல்லைங்கண்ணா. கொஞ்சம் பெருவடை லைனேஜ் அவ்வளோதான் வைங்களேன்.
ஓகே ஓகேங்க.
கட்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது வந்து முதல்ல விட்டு பழத்திட்டு இருந்தாங்க. எல்லாம் கட்டை பொறுத்தளவுக்கு என்னன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் ரிசல்ட்டுங்கண்ணா. அதனால நமக்கு எல்லாம் பார்த்தா முடியாதுங்க.
ம் ம். ஓகே
மெயின்டெனன்ஸ் நம்ம வேற ஒர்க் பார்த்துட்டு இருக்காட்டி முடியலைங்க. அதனால வீட்டு செலவுக்கு ப்ளஸ் வந்து சேலுக்கு வந்து கொஞ்சமா வந்து முப்பது கிலோ நாற்பது கிலோ அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருவாங்க. பத்து கோழி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஈவன் ஒரு கோழி ரெண்டு கிலோ அந்த மாதிரி கொடுத்துட்டா இருபது கிலோ ஆச்சுங்க.
ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி தானே, ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த சைஸுங்க.
ஓகே ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்க. இப்போ டேரெக்டாக உங்கள் கஸ்டமர் இருந்தாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அதனால் உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்கண்ணே.
ஓகேங்கண்ணா. ஆனால் என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine four eight six eight double five three double சிக்ஸுங்கண்ணா என்னோட கான்டாக்ட் நம்பருங்க.
ஓகே ஓகேங்க.
எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு கூப்பிட்றத பற்றி பிரச்சனை இல்லைங்கண்ணா. எடுக்கல அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணிடுங்கண்ணா. உங்களோட லொக்கேஷனுங்க வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
ஓகே ஓகேங்க.
நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேங்கண்ணா. ஏதோ ஒரு டைம் நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேங்க. அதே மாதிரி உங்கள் லொக்கேஷன் வந்து இப்போ உங்களால் வர முடியல அப்படின்னாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு சர்க்கிள் வர்றாங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
நான் உங்களுக்கு வச்சு கொடுக்கலாம், முன்னாடி கொடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாவது நம்ம பேர்ட்ஸ் வந்து பேக் பண்ணுறதை எல்லாமே வீடியோ கரண்ட் வீடியோ அனுப்பிச்சிருவாங்க. எந்த பேர்ட்ஸ் ஃபைனல் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து கரண்ட் வீடியோ அனுப்பிச்சிருவோம்.
ஓகே ஓகேங்க.
இப்போ ஈவன் ஒருத்தர் வந்து ஒரு பேர் தான் எடுப்பாங்க. அவங்களாம் என்னன்னா டெய்லி வீடியோ கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு இந்த கலர்ல ஓடுங்க அந்த கலர்ல.
ஓகே ஓகே. புரியுது. ஆ
அப்படி நம்மளால அனுப்ப முடியாதுங்கண்ணா. ஒரு வீடியோ ரேண்டமா எடுத்து அனுப்புறோம் அப்படின்னா அதுல எந்த கலர் செலக்ட் பண்றாங்களோ அந்த கலர் நம்ம வச்சு விட்டுறலாங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஒன்னொன்னா தூக்கி கேஜில் போட்டு வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி நம்ம அனுப்பிச்சு அது திருப்பி அவங்க பார்த்துட்டு அதுல செலக்ட் பண்றது அது கொஞ்சம் சிரமம்.
ஓகே ஓகேங்க. எடுத்து
அதனால என்னன்னா நம்ம ரேண்டம் வீடியோ அனுப்பிச்சிடலாங்க.
ஓகே ஓகேங்க.
அதுல எது செலக்ட் பண்றாங்களோ அதை எடுத்து கொடுத்துடலாம். ஈவன் அவங்க வந்து பார்த்து பிடிச்சிக்கிறனாலும் நமக்கு பிரச்சனை இல்லைங்கண்ணா அதை பொறுத்தளவுக்கு.
ஓகே ஓகேங்க.